தீபாவளி பலகாரங்கள் செய்வதற்கு தேவையான பொருட்களை வெளியிட்டோம். அது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதே போல இப்பொழுது பொங்கலை முன்னிட்டு கூட்டுறவு துறையின் சார்பில் அமையப்பெற்றிருக்கின்ற பல்வேறு சங்கங்கள், குறிப்பாக கூட்டுறவுத்துறையின் மொத்த விற்பனை பண்டக சாலைகள், அதே போல பிரதம கூட்டுறவு பண்டக சாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம் ஆகியவற்றின் சுயசேவை பிரிவு மற்றும் விற்பனை நிலையங்களில் சிறப்பு விற்பனையை தொகுப்புகளாக தொகுத்து அதை விற்பனை செய்வதென்று பொதுமக்கள் மத்தியில் வரவேற்புள்ள இந்த திட்டத்தை தொடங்க வேண்டும் என்று பலரும் கேட்டார்கள். அந்த அடிப்படையில் துறையின் சார்பில் அனைத்து ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு இப்படி மூன்று வகையான பொருட்களாக தொகுத்து அதை இன்றைக்கு பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்கின்ற, விற்பனை செய்கின்ற விழாவை இங்கே சென்னை காமதேனு கூட்டுறவு சிறப்பங்காடியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் முதல் தொகுப்பாக ஏழு பொருட்களை கொண்ட ஏழு பொருள் என்னன்னா பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஆவின் நெய், உலர் திராட்சை, இப்படி ஏழு வகையான பொருட்களை கொண்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அதை விற்பனை செய்யப்படுகிறது. அதற்கு சர்க்கரை பொங்கல்.